Bakthimayam நேயர்களுக்கு வணக்கம். வரப்போற குரு பெயர்ச்சிக்கான ராசி பலன்களை நம்ம இப்ப தெரிஞ்சுக்கலாம். அதற்காக நம்ம கூட இணைந்திருப்பது திரு சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார் அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா. வணக்கம்மா. உங்களுக்கும் வணக்கம். அதே மாதிரி bakthi mayam YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கத்தை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன்.
குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி bakthi mayam நேயர்களுக்காக குரு பெயர்ச்சினா என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
ஒரு ஒரு ராசியும் ஒவ்வொரு பன்னிரெண்டு விதமான ராசிகள். இந்த ராசிங்கிறது இது நம்ம ஒன்றும் இதை பார்த்து ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. நம்மளுடைய வான மண்டலத்தில், நம்மளுடைய பூமியிலேருந்து நம்மளுடைய வான மண்டலத்தில் தெரியக்கூடிய நட்சத்திர கூட்டங்கள் தான் இந்த நட்சத்திர கூட்டங்கள். அதாவது தெற்கு பக்கம், அதுக்கப்புறம் வந்து வடக்கு பக்கம், இந்த மண்டலத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அதிகமான நம்மளுக்கு அதனால் ஏற்படக்கூடிய விஷயங்கள் நமக்கு அதனால் இன்ப துன்பங்கள் அப்படிங்கிறது சரியானபடியை விட நம்மளுடைய இருபத்தி மூணரை டிகிரி கிழக்குக்கு மேற்கை தெற்கையும் அதே மாதிரி வடக்கையும் இருக்கக்கூடிய வானமண்டலத்தில் தெரியக்கூடிய ராசிகள் அப்படிங்கிறது தான் இந்த நட்சத்திர கூட்டங்கள் அப்படிங்கிறது தான் ராசி அப்படிங்கிறது. இதில் தான் நம்மளுடைய கிரகங்கள் சஞ்சாரம் இருக்கும். சூரியனாக இருந்தாலும் சரி, சந்திரனாக இருந்தாலும் சரி, ஜூபிட்டராக இருந்தாலும் சரி, மார்ஸு, வீனஸு எல்லாமே இதுக்குள்ளே தான் இந்த எல்லாத்தினுடைய கிரகங்களினுடைய சஞ்சாரமும் இதில் தான் இருக்குது. அப்போது இந்த ராசியினுடைய கட்டத்தில் மேஷ ராசியில் இப்போ குரு பகவான் போயிட்டு இருக்காரு. இப்போ இந்த குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு அவர் வந்து அப்படியே பயிற்சியாகி மாறுறாரு. இந்த மாறுறதுனால ஒவ்வொரு விதமானதுதான். இப்போ வெய்ய காலம், இப்போ சித்திரை மாதம், சித்திரை மாசத்துல அப்படிங்கிறது மேஷ ராசியில சூரியன் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம். இந்த மாதம் எப்படி இருக்கும்? இந்த சாதாரணமாக வேப்பம் பூ பூக்கும், உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான வெப்பங்கள் ஏற்படும். இதனால் சில செடிகள் பூக்கும், சில நன்மைகள் நடக்கும், சில தீமைகள் ஏற்படும். அப்போது இப்போ சித்திரை மாதம், இந்த ஏப்ரல் மே மாதம் அப்படின்னா வெயில் வரும். அதை வச்சு நம்மளுடைய முன்னோர்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா, இந்த சமயத்தில் வெயிலை பயன்படுத்தி நம்மளுடைய வாழ்க்கையில் என்னென்ன தேவைகளோ அதையெல்லாம் அவங்க செஞ்சுக்கிட்டாங்க இல்லைங்களா? அது மாதிரி ஒவ்வொரு ராசியிலையும் குரு பகவான் சஞ்சாரம் செய்யும் போது ஒவ்வொரு விதமான பலன்களையும் நமக்கு தரார். நல்லா புரிஞ்சுங்க. அதே மாதிரி குரு பகவான் இப்போ மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு அவர் மாறுறாரு. இப்போ மாறுறதுனால பனிரெண்டு ராசிக்காரங்களுக்கும் அவர் வந்து ஒவ்வொரு விதமான பலன்களையும் அதனுடைய அடிப்படையில் சில நன்மைகளையும் சில தீமைகளையும் அவர் தரார். அதை பற்றி சொல்கிறது தான் இந்த குரு பெயர்ச்சி. நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக அதை பற்றி போடப்போம்.
ஏன் அது அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது?
ஆ நல்லா கேள்வி கேட்டீங்க. இப்போ குருவை மட்டும் ஏன் ரொம்ப நம்ம நம்ம முக்கியத்துவமாக செய்கிறோம், பிரதானமாக ஏன் குருவை நம்ம அதிகமாக எடுத்துக்கிறோம் அப்படின்னு ஒரு நல்லா புரிஞ்சுங்க.
குரு அப்படிங்கிறது வந்து மொத்தம் கிரகங்களை வந்து நாலா மூணாக பிரிக்கலாம். எல்லா கிரகம் ஒன்பது கிரகம் நமக்கு முக்கியமானது. இதில் வந்து ராஜ கிரகம் அப்படின்னும் தாரா கிரகம் அப்படின்னும் சாயா கிரகம் அப்படின்னும் நம்ம பிரிக்கிறோம். தாரா கிரகம் அப்படிங்கிறது நாலு, அதில் வந்து நான் சொல்கிற பொறுமையாக. இப்போ வந்து இது ராஜ கிரகம் அப்படிங்கிறது வந்து சூரியன் சந்திரன். இந்த சூரியன் சந்திரன் அப்படிங்கிறது ராஜ கிரகம். இந்த ராஜ கிரகங்கள் அப்படிங்கிறது எப்போதும் எப்படி போகும்னா நேர்கதியில மட்டும்தான் போகும். இப்போ நேராக போய் கொண்டு தான் இருக்கும். அவங்களுடைய பிளானட்டரி மோஷன் வந்து எப்போதுமே நேராக தான் இருக்கும். ரொட்டோகிரேட் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது வக்ரகதி, அதுக்கப்புறம் வந்து தீவிர வக்ரம், அதிசாரம், அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த ராஜ கிரகங்களுக்கு கிடையாது. சூரியனுக்கும் சந்திரனுக்கும் அவங்க எப்போதுமே நேர்கதியில மட்டும்தான் போவாங்க. அதே மாதிரி சில கிரகங்கள் நேர்கதியில போகும், அதிசாரமாகும், சில சமயம் வக்ரமாகும், அதிவக்ரமாகும். அதே மாதிரி வந்து அவங்களுடைய பிளானட்டரி மோஷனை அப்பப்போ அவங்க மாற்றிப்பாங்க. இப்போ இது மாதிரி செய்யக்கூடிய கிரகங்களுக்கு என்ன பேர் அப்படின்னா தாரா கிரகம் அப்படின்னு பேர். இந்த தாரா கிரகத்துல வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா செவ்வாய், அதுக்கப்புறம் வந்து புதன், அதுக்கப்புறம் குரு, அதுக்கப்புறம் வந்து சுக்கிரன், அதுக்கப்புறம் சனி அப்படின்னு அஞ்சு கிரகங்கள் இந்த தாரா கிரகத்துல இருக்காங்க. அப்போ அந்த தாரா கிரகத்துல நிறைய அந்த அஞ்சு கிரகங்கள் இருந்தாலும் குருவுக்கு மட்டும் ஏன் முக்கியத்துவம் நம்ம அதிகமாக கொடுக்குறோம் அப்படின்னா, நம்மளுடைய வாழ்க்கையோட அதிகமாக சம்பந்தப்படுறது குரு பகவானினுடைய அந்த குரு கிரகத்தினுடைய தன்மை அப்படிங்கிறது. இல்லை இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, எப்படி சூரியனை அடிப்படையாக அதை வச்சு நம்ம வந்து ஒரு கேலண்டரை உருவாக்கிக்கிறோம். நம்ம தமிழர்கள் வந்து அதை மாதிரி செய்கிறோம். இப்போ அதே மாதிரி வந்து தெலுங்குக்காரங்களாக இருந்தாலும் சரிதான், சில இஸ்லாமிக் பர்சனாக இருந்தாலும் அவங்களும் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சந்திரனை அடிப்படையாக கொண்டு அவங்களுடைய வாழ் அவங்களுடைய கேலண்டரை உருவாக்கிக்கிறாங்க. சந்திரன் வந்து அமாவாசை கழிஞ்சு தான் அவங்க வந்து வருஷத்தை கொண்டாடுவாங்க. சீனாக்காரங்களும் அப்படிதான், அமாவாசையை வச்சு தான் அவங்களுடைய மாசத்தை அவங்க கணக்கு பண்ணிப்பாங்க. சந்திரனை அடிப்படையாக கொண்டு அவங்களுடைய காலண்டரை உருவாக்கிக்கிறது. அதே மாதிரி வந்து பிருகஸ்பதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு, அவரை வச்சு காலண்டரை வந்து சில பேர் உருவாக்கிக்கிறாங்க. அதுக்கு பேர் வந்து பார்கஸ்பத்தியமானம் அப்படின்னு பேர். பிருகஸ்பதியை அடிப்படையாக கொண்டது இது. நம்ம வடநாட்டில் வந்து கும்பமேளா அப்படின்னு நம்ம கொண்டாடுவாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பனிரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை தான் அந்த கும்பமேளா கொண்டாடுவாங்க. அந்த பனிரெண்டு ஆண்டுங்கிறது குரு பகவானுடைய ஒரு சுழற்சி. அது மாதிரி அது மாதிரி நிறைய விஷயங்கள் வடநாடுகள் எல்லாம் வந்து பார்கஸ்பத்தியமானத்தை வந்து அடிப்படையாக கொண்டு அவங்களுடைய கேலண்டர் எல்லாம் உருவாக்கியிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கும். இது இன்னொன்று வந்து அஸ்ட்ரானமிக்கலாக வந்து நிறையா பேர் வந்து நிறையா விஞ்ஞானிகள் சொல்லக்கூடிய கருத்து என்ன அப்படின்னா வந்து குரு பகவான் அப்படிங்கிற அந்த பிளானட் இருக்கு இல்லைங்களா, குரு அதாவது ஜூபிட்டர் பிளானட், அந்த பிளானட் வந்து பூமியை விட பனிரெண்டு மடங்கு பெரிய சுழற்சி பாதையை கொண்டது. அதனால தான் ஒரு பூமியை ஒரு வருஷம் சுத்துறதை அது பன்னெண்டு வருஷம் எடுத்துக்குது. இந்த பனிரெண்டு வருஷம் பூமியை விட பெருசாக அது சுத்துறதுனால என்ன ஆகுது அப்படின்னா பூமிக்கே அது வந்து ஒரு கவச்சம் மாதிரி இருக்கிறதாகவும், நிறைய வந்து நம்மளுடைய ஹிஸ்ட்ரியில நம்மளுடைய பெரிய வரலாறுகளில் நிறையா தர பூமிக்கு ஏற்படவிருந்த விண்கற்களினுடைய தாக்குதல் நிறையாபடி வந்து நிறைய அந்த ஆஸ்ட்ரானாய்டு அந்த மாதிரி மீட்டராய்ட்ஸ் இதெல்லாம் வந்து மோதுது இல்லைங்களா. அது மோதும் போது அதை சுற்றி வந்து சுற்றிக்கிட்டே இருக்கிறதுனாலையும், அது மட்டும் இல்லை பூமிக்கு எப்படி வந்து ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்கோ பூமியை விட நூறு மடங்கு அதிகமான ஈர்ப்பு சக்தி கொண்டது வந்து குரு, அதாவது ஜூபிட்டர் பிளானட். அதனால அது என்ன பண்ணும் அப்படின்னா பூமியை நோக்கி வரக்கூடிய விண்கற்களை கூட அது தன்னை நோக்கி இழுத்து பூமியை வந்து பல சமயத்துல காப்பாத்திருக்கு அப்படின்னு நிறைய விஞ்ஞானிகள் சொல்றாங்க. அது மாதிரி பல ஆண்டுகளாக காப்பாத்திருக்கு, பல கோடி ஆண்டுகளாக காப்பாத்திருக்கு, இன்னும் பல கோடி ஆண்டுகள் நம்மளை காப்பாற்றும் அப்படிங்கிறதுல நம்புறோம் நம்ம. அதே மாதிரி வந்து இந்த ப்ரஹஸ்பதி அந்த குபிட் ஜூபிட்டரினுடைய தன்மை ஒவ்வொரு சூரியனோட அவருடைய சேர்க்கை நடக்கும் போதெல்லாம் நம்மளுடைய பூமியில பலவிதமான மாற்றங்கள் ஏற்படுது. அது மாதிரி வந்து தங்கத்தினுடைய விலை எப்படி ஒரு ஒரு நாளைக்கும் ஏறுது இறங்குது நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா. அது எல்லாம் ப்ரஹஸ்பதியின் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு அவரினுடைய சாரத்தை வச்சுதான் அந்த தங்கத்தினுடைய விஷயங்கள் ஏற்ற இறக்கங்கள் அப்படிங்கிறது இருக்கு. இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு அவருக்கான உலோகம்ங்கிறது தங்கம். ஒவ்வொரு விதமான கிரகத்துக்கும் ஒவ்வொரு விதமான உலோகம் வந்து அதிபதியா இருக்கு. இப்போ வந்து சூரிய பகவான் அப்படின்னா தாமிரம் அவருக்கு வந்து அதிபதி. அதே மாதிரி சனி பகவான் அப்படின்னா இரும்பு. அதே மாதிரி சுக்கிர பகவானுக்கு வெள்ளி. ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு விதமான மெட்டல் மெட்டல்ல இருக்கு. அந்தந்த க அதனுடைய தன்மை அதில் கூட இருக்கும். அதனுடைய சாரத்தை வச்சு இதனுடைய விலைவாசிகள் ஏற்றம் இறக்கம் மக்கள் பயன்பாடு அப்படிங்கிறது கூட குறைச்சி இருக்கும். அது மாதிரி குரு பகவானுக்கான உலோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோல்டு. அதனால நம்மளுடைய வாழ்க்கையில நிறையா வந்து கோல்டு சேரணும், கோல்டுல நிறைய இன்வெஸ்ட் பண்ணணும். அதுக்கெல்லாம் வந்து ஒருவருடைய ஜாதகத்துல குரு கிரகம் அப்படிங்கிறது கொஞ்சம் வலிமையா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நல்ல இந்த மாதிரியான விஷயங்கள் நிறையா கிடைக்கும்.
நல்லா தெளிவா சொன்னீங்க ஐயா. குரு பார்க்கின் கோடி நன்மை. குருவை வந்து முழு சுபர் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆஹ் இது ஏன் அப்படி சொல்றோம், அதுக்கான விளக்கம் கொஞ்சம் சொல்லுங்க.
ஆ அதான் நீங்க சொல்ற மாதிரி குரு வந்து சுபர் அப்படிங்கிறது ஒரு பக்கம். ஆனா வந்து குரு வந்து ஒரு வந்து நல்லா புரிஞ்சுங்க, குரு வந்து ஒரு வாத்தியார் மாதிரியான ஒரு கிரகம். அவர் ஒரு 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 மாஸ்டர் மாதிரி. ஒரு மாஸ்டர் கிட்ட போனால் ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு நல்லா படித்த மாணவனாக இருந்தாலும் அந்த மாஸ்டரை பார்த்தா ஒரு ஃபியர் வரும், ஒரு ஒரு அவங்களுக்கு ஒரு பயம் வரும். அந்த பயத்தில் அவங்களால அந்த விஷயத்தை சரியாக செய்ய முடியாது இல்லைங்களா. அதனால அந்த அதனால தான் பொதுவாகவே குரு வந்து எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடம் அப்படிங்கிறது சரியானபடி வளர்ச்சி ஆகாது.
குரு வந்து எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடம் வளர்ச்சியை விட குருவினுடைய பார்வை, குரு வந்து நேர் பார்வை, எப்போ நம்ம நேராக பார்க்குறோம் இல்லைங்களா, இதுக்கு வந்து ஒன் எயிட்டி டிகிரி, இது நேர் பார்வை. அதே மாதிரி விசேஷ பார்வை அப்படிங்கிறது உண்டு. அதாவது ஐந்தாம் ஐந்தாம் இடத்தையும் பார்ப்பார், அதே மாதிரி ஒன்பதாம் இடத்தையும் பார்ப்பார். இதற்கு விசேஷ பார்வை அப்படின்னு பேர். இப்போ நம்ம இங்கே இருக்கோம், நம்ம வீட்டில் என்ன நடக்குதுங்கிறத ஒரு சிசிடிவியில் பார்க்குறோம் இல்லைங்களா, அது மாதிரி அவருக்கு ஒரு விசேஷ பார்வை, ஐந்தாம் பார்வையும் ஏழாம் பார்வையும் கொண்டவர். அதனால் அவருடைய எந்த இடத்துல இருக்கிறாரோ அதை விட எந்த இடத்தை அவர் பார்க்கின்றாரோ அதற்கு அவர் வந்து அதிகப்படியான நன்மையை அவர் வழங்குவார். அதற்கு தான் குரு பார்க்கின் கோடி நன்மை அப்படிங்கிற ஒரு வாக்கியம், ஜென்மத்தில் குரு வனவாசம் அப்படிங்கிற ஒரு வாக்கியத்தையும் நம்ம சொல்றோம்.